என்னண்ணே மாட்டை பிடிச்சிட்டு தோட்டத்துக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாப்பா, அந்த காட்டில் கடலக்கொட்டை போட்டு விட்டுறலான்னு பார்க்குறேன். அதான் நேரத்தோட போனால் தான் மாடும் கொஞ்சம் வேகமாக நடக்கும். வெயில் வந்துருச்சுன்னா அதுக்கும் மூச்சு வாங்கிட்டு நடக்காது. நேரத்தோட போனோம்னா கொஞ்சம் வேலை சீக்கிரம் ஆகும். கடலக்கொட்டையை போட்டுவிட்டு ஓடியாந்துடலான்னு தான் பார்க்குறேன்.
ஆமாம், வெயில் ஆகிப்போச்சுன்னா மாட்டுக்கும் மூச்சு அரைச்சிக்கிட்டு அது எங்கே நடக்கவே நடக்காது. நாம தான் சுற்றி சுற்றி நடந்துட்டு களைச்சி போகணும். நேரத்தோட போனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சட்டுப்புட்டுன்னு வேலையாகும். சரி சரிண்ணே, போயிட்டு வாங்க.
அப்புறம் நேற்று நீ சோளம் விரைச்சி விட்டியா, அப்புறம் ஆளே வரலன்னே பாத்தி பிடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு கிடந்தி. ஆள் வந்தாங்களா இல்லை நீயே எது பாத்தி பாத்தி பிடிச்சி விட்டியா? நான் சீக்கிரமாக பாத்தி பிடிச்சி தண்ணி கட்டி விட்டுறலன்னா எறும்பு அரைக்கப்படுவான் சோளத்தெல்லாம் பார்த்துக்க.
ஆமாண்ணே, இன்னும் பாத்தி பிடிக்கல. ஒரு வயல் தான் நேற்று நானே தான் பிடிச்சி விட்டேன். அது குமிஞ்சிக்கிட்டே பண்ணுறதுக்கு எனக்கு அது சேரில் நெஞ்சு கருப்பு எடுத்துக்குது. அப்படியே விட்டாலும் வேலைக்கு ஆகாது பார்த்துக்கிடுங்க. அதான் சரி பக்கத்து ஊர்லேயாச்சும் போய் ஆளுங்க இருக்கிறாங்களான்னு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கூட்டிகிட்டு வரலான்னு கிளம்பிக்கிட்டேன். உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே ஃபோன் போட்டு விடுங்கண்ணே, வரட்டும்.
எங்கப்பா வாராங்க? அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லி வைக்கணும் மாட்டுக்குது. இதான் அங்கே வேலை பிடிச்சிக்கிட்டேன் இங்கே வேலை பிடிச்சிக்கிட்டேங்கிறாங்க. சரி பார்க்குற ஆறுனா ஆளுங்க என்கிட்ட கேட்டால் கூட அமுச்சு விட்றேன், பார்க்கலாம்.
ஆ சரிண்ணே, பார்த்து சொல்லுங்க.
என்ன மாமா, காலங்காத்தால எங்க கிளம்பிட்டீங்க?
நாம பக்கத்து ஊருக்கு போய் ஒரு பாத்தி பிடிக்கிறதுக்கு சோளக்கட்டுக்கு ஆளே கிடைக்க மாட்டுக்கு. அங்கேயாச்சும் இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு வாரேன்.
ஆ சரி மாமா. அக்கா என்ன வீட்டுல இருக்குதா?
ஆமாம்மா, வீட்டில் தாங்கிற. என்னமோ சாமான கழுவணும் சோத்தாக்கணும்னு என்ன பொறுக்கி போட்டுக்கிட்டு வேலைக்கு கழுவிட்டு இருந்தா நான் வந்துட்டேன். நீ போய் பாரு, என்ன வீட்டில் தாங்கிறா.
ஆ
நம்ம நேரம் ஒரு ஆள் கிடைக்க மாட்டுக்கு. நம்மளாலேயும் அந்த வேலை செய்ய அவளை வேலையெல்லாம் செஞ்சு போடுவேன். குமிஞ்சிக்கிட்டே செஞ்சால் கொமுட்டிக்கிட்டு வர்றது நெஞ்சு கருப்பு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறது? போய் ஆளுங்க எங்கன்னா இருந்தால் இன்றைக்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வந்தே ஆகணும். இல்லைன்னா அந்த சோளம் ஒன்றுத்துக்கும் இல்லாமல் போயிடும் தண்ணி கட்டாமல்.
பால் பால் அம்மா பால்.
ஏக்கா, இப்பதான் கேட்டேன், எங்க குண்டாவோட கிளம்பிக்கிட்டீங்க? அது நைட்டே இட்லிக்கு அரைச்சு ஊற போட்டிருந்தேன். சரி இப்ப போய் நேரத்தோட ஆட்டிக்கிட்டு வந்துடலாம்னு கிளம்பிட்டேன். ஆமா, ஆறுகிட்ட கேட்ட நீ? அத்தை மாமா இப்ப பக்கத்து இருக்காரு, ஆள் கூட்டு வரேன்னு போன அப்படியே அத்தை பார்த்தேன் கேட்டேன், என்ன பண்றீங்க, ஏதோ சாமான வாங்கிட்டு கிடக்குறீங்கன்னு சொன்னாங்க. அப்படியா? காலம் காத்தால பொழுது விடிஞ்சதும் போய் ஆளை கூட்டிட்டு வரேன் பார்த்துட்டுன்னு போன மனுஷன் இப்பதான் போய்க்கிற. அப்படியா? வரட்டும், என்னன்னு கேக்குறேன். தூங்கி எந்திரிச்சதும் நேரத்தோட போய் காட்டுல வேலையை ஒன்று பார்த்து இப்போ வெயில் வரதுக்குள்ள பண்ணிட்டு வரலாங்கிற நினைப்பே இருக்கிறதில்ல. தூங்கி முழிச்சா அந்த டீ கடையில போய் உக்காந்து டீயை குடிச்சிக்கிட்டு நாயம் பேசிக்கிட்டு உக்காந்தா நேரம் போகிறதே தெரியறதில்ல அந்த மனுஷனுக்கு. என்ன எத்தனை வாட்டி தான் சொல்றதுன்னு தெரியல. என்ன நெட்டவள்ளி பூச்சணிக்காயை தூக்கிட்டு திரியிற?
வீட்டில் ஒன்றால ஒரு காய்கறி இல்லைக்கா. சரி கடையில் போய் எதனா காய் வாங்கிட்டு வந்து எதனா பொரியல் செஞ்சு குழம்பு வைக்கலான்னு பார்த்தா கடையில் அந்த பூசணிக்காய் மட்டும்தான் இருக்குதுக்கா, அப்போ வாங்கிட்டு போங்க, ஆனால் நாளைக்கு மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்னா. சரி அதையாச்சும் கூடுறான்னு வாங்கிட்டு வந்துட்டேன், என்ன பண்ணுறது?
ஏன் நெட்டவள்ளி, நாளைக்கு தான் நம்ம ஊர்ல சந்தை இல்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்னு போய் வாங்கிட்டு வந்த? இப்போதைக்கு ஏதோ இருக்கிறத குழம்பு வைக்க வேண்டியதானே, நாளைக்கு போய் சந்தையில எல்லா காயும் வாங்கிட்டு வந்துக்கலாம்ல. இங்க கடையில போய் எந்த காயை கேட்டினாலும் ரேட்டுக்கு ஓவரா சொல்றானுங்க.
ஆமாம் உமா, நீ சொல்கிற மாதிரி கடையில் வாங்கணுமா, இங்கே சொல்கிற ரேட்டு தான். அதான் நான் நாளைக்கு சந்தை இல்லை, நானும் மறந்து போயிட்டேன் பார்த்துக்க, நினப்பே இல்லையே.
ஏன் உமா, இந்த பனியில என்னத்துக்கு உங்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு திரியிற? அப்பெல்லாம் பனி நிறைய பெய்யுதுன்னு நியூஸ்லயே சொல்றான்னு பாக்கலையா நீங்க? அப்புறம் உடம்பு கிடம்பு சரியில்லாம போச்சுன்னா அதெல்லாம் வம்பு தானே, என்னத்துக்கு அப்படி கூட்டிக்கிட்டு திரியிறவா? ஆமாக்கா, சரியான பனித்தான் பாத்தீங்களா? எங்கக்கா அந்த பிள்ளை சொன்னா கேக்குது. டீ வைக்கலான்னு போய் பார்த்தா அங்க சக்கரை காலி ஆயிட்டு. சரி நான் போய் வாங்கிட்டு ஓடியாந்துறேன், நீ வீட்லயே இருன்னு கேட்க மாட்டேங்கிறா. ஏன் நானும் வரமா நானும் வரமான்னு பூந்து ஓடியான்ட்டா.
ஏட்டி உமா, இங்கே தாத்தா பாட்டிலாம் வீட்டில் தானே இருக்கிறாங்க, விட்டுட்டு வர வேண்டித்தானே? இல்லை நான் எங்கள் அப்பாட்ட விட்டுட்டு வர வேண்டித்தானே, பனியில் இழுத்துட்டு திரியிற வேலை போல போலன்னு.
எங்க நெட்டவள்ளி சொன்ன பேச்சு கேட்டா தானே. பரம பனி பெய்யுது, நானு தலையில காதுல கட்டிக்கிட்டு நானும் தான் வருவேன்னு அடம் பிடிச்சி வந்துட்டா. என்ன பண்றது?
அதெல்லாம் சரிதான், பேயிற பனிக்கு நாம தான் பாதுகாப்பாக இருந்துக்கணும். பனி கட்டிலாம் வேறு பேயுதான், பார்த்து பத்திரமா இருந்துக்கணும். அப்புறம் காய்ச்சல் சளியெல்லாம் பிடிச்சிக்கிச்சுன்னா நல்லா வரது சிரமம். நம்மளுக்குனா கூட பரவாயில்ல, சின்ன பிள்ளைங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா சரியாகிறதுக்குள்ளே பாடாக படுத்தி போடுவாங்க.
ஆமா, இப்பெல்லாம் வெயிலுனாலும் போட்டு பொழந்து எடுக்குது, பனி பெஞ்சாலும் ஊத்து ஊத்துன்னு ஊத்துது. என்ன காலம் இப்படி மாறிட்ட. சரி நேரத்தோட போய் நானும் மாவு அரைச்சிட்டு ஓடியாந்துறேன். இன்னும் வீட்டுல ஒரு வேலை இல்லை, எல்லா வேலையும் அப்படியே கிடக்கு, வந்து தான் செய்யணும்.
ஆ சரிக்கா, போய் அரைச்சிக்கிட்டு ஓடியாந்துருங்க. சரி உமா, நானும் வரேன். இந்த பனியில் ரொம்ப நேரம் வெளியே தெரிய முடியலன்னு நீயும் உன் பிள்ளையை சீக்கிரமாக கூட்டிகிட்டு போய் சேரு. அப்புறமா வெயில் வந்த வேட்டி கூட வாரேன் நானும். வீட்டில் வேலை கிளையெல்லாம் முடிச்சுவிட்டு அப்புறமா ஏது மரத்தடிக்கு வாரேன், நீயும் வந்துரு.
ஆ சரி நெட்டவள்ளி, வா பாப்பா, சீக்கிரமா கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாம், ரொம்ப குளிர் எடுக்குது. சரி மக்களே, உங்க ஊர்லயும் இப்படித்தான் குளிரா என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.